எம்.ஐ.வி எனப்படும் மலேசிய தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப தன்னார்வ நிகழ்ச்சி வழி பொதுமக்களுக்கு, குறிப்பாக முதியோர்களுக்கு இணைய பாதுகாப்பு குறித்த தகவல்களை வழங்க முடியும். இதன் மூலம் அவர்களை மோசடி சம்பவங்களில் இருந்து பாதுகாக்க முடியும். முதியவர்கள் சரிபார்க்காமல் புதிய தரப்பினரை எளிதாக நம்பி மோசடி நடவடிக்கைகள் வழி பாதிக்கப்படுவதால் எம்.ஐ.வி நிகழ்ச்சி மூலம் கிடைக்கும் தகவல்கள் மூத்த குடிமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று இதில் கலந்து கொண்ட ரோமியா ரசீடி தெரிவித்தார்.
Alhamdulillah, bagi saya satu ilmu, bagi saya lah, satu ilmu yang mana selama ini kita tak faham apa itu PayNet dan sebagainya kan. InsyaAllah walaupun tak banyak dapat, insyaAllah saya kalau dapat nanti saya sebarkanlah kepada mereka yang di luar sana insyaAllah.
Negeri செம்பிலானின் மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் எம்சிஎம்சி ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்ச்சியில் இருபது முதல் எழுபத்தாறு வயதுக்குட்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். எம்.ஐ.வி நிகழ்ச்சி இணையம் வழி வியாபாரம் செய்யும் தொழில் முனைவோருக்கு தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பம் குறித்த பயனுள்ள தகவல்களை வழங்கியதாக பங்கேற்பாளர்களில் ஒருவரான என் லோகேந்திரன் தெரிவித்தார்.
Walaupun dua hari, tapi maklumat yang diberikan kepada kami untuk dua hari ini agak padat dan kami akan sampaikan segala maklumat ini kepada masyarakat kami iaitu Kampung Paya.
இந்நிகழ்ச்சிக்கு நெகிரி செம்பிலான் தகவல் துறையும் மாநில மகளிர் மேம்பாட்டு அலுவலகமும் ஆதரவு வழங்கின.